Reading makes a man complete, says the greatest author Francis Bacon. வாசிப்பை நேசித்து சுவாசிப்பவர்கள் வெற்றியின் சிகரத்தை எளிதில் தொட்டு விடுவார்கள் என்று எங்களை உற்சாகப்படுத்தி வீட்டு நூலகம் அமைத்து வாசிக்கும் பழக்கத்தை எங்களிடம் உருவாக்கிய எங்கள் கிறிஸ்துராஜா பள்ளி ஆசிரியர்களுக்கு எங்கள் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். I am incredible legacy creator Leo A. Afrita of President of the Readers Club of Christhuraja School. Now, some of the members of our Readers Club of Christhuraja School are going to share among us the most important book that has influenced their lives. நமது ரீடர்ஸ் கிளப் உறுப்பினர்கள் தங்களை அறிமுகம் செய்து கொள்ளும் பொழுது இன்கிரெடிபிள் லெகசி கிரியேட்டர் லியோ போன்ற வார்த்தைகளை போட்டு அறிமுகம் செய்து கொள்வார்கள். இன்கிரெடிபிள் என்றால் வியப்படைய வைக்கும் என்று பொருள். லெகசி கிரியேட்டர் என்றால் சரித்திரம் போற்றும் சாதனையாளர் என்று பொருள். லியோ என்றால் சிங்கக்குட்டி என்று பொருள். மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்ப்பதற்காக அகில உலக லயன் சங்கத்தின் லியோ கிளப் நமது பள்ளியில் செயல்படுவதால் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவரும் லியோ கிளப் உறுப்பினர்கள் ஆவார்கள். எனவே தங்கள் பெயர்களுக்கு முன்னால் லியோ என்று போட்டுக் கொள்வார்கள். ஒவ்வொரு முறை தங்கள் பெயர்களை கூறும் பொழுதும் இன்கிரெடிபிள் லெகசி கிரியேட்டர் லியோ போன்ற வார்த்தைகளை பெருமிதத்துடன் கூறும் பொழுது அது அவர்கள் ஆழ் மனதில் பதிவதால் அவர்கள் வாழ்வில் நிச்சயம் சாதனை படைப்பவர்களாக திகழ்வார்கள். I request our parents to listen to their speech and buy the books they have cherished and motivated to our children to read and get benefited from those books. Thank you very much.
I am incredible legacy creator Leo M. Dharni of 6th standard of Christhuraja School. I own my own home library. I have 52 books in my home library. The books I like most in my library is Thiruvalluvar எழுதிய திருக்குறள், ஹிந்துக்களுக்கு புனித நூல் பகவத்கீதை, முஸ்லிம்களுக்கு புனித நூல் குர்ஆன், கிறிஸ்தவர்களுக்கு புனித நூல் பைபிள், அனைத்து மதத்தினர்களுக்கும் பொதுவான புனித நூல் திருக்குறள். அதனால்தான் திருக்குறளை உலக பொதுமறை நூல் என்று அழைக்கிறோம். 1.75 அடியில் 10 குறள் பாக்கள் கொண்ட 133 அதிகாரங்கள் கொண்ட 1330 குறள் பாக்களுடன் இனம், மதம், மொழி, நாடு என்று வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் விளங்கும் திருக்குறள் அனைவரது இல்லங்களிலும் அவசியம் இருக்க வேண்டும். திருக்குறள் நம்மை வெற்றி பாதையில் வழி நடத்தும். அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என்ற அனைத்து துறைகளிலும் நம்மை நல்வழிப்படுத்தும் திருக்குறள் ஒவ்வொரு தமிழனின் வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். திருக்குறள் நம்மை வெற்றி பாதையில் வழி நடத்த வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo P.L. Jayantini Devi of 6th standard of Christhuraja School. I own my own home library. I have 52 books in my library. The book I like most in my library is Ennangal by our Indian Tamil writer Dr. M.S. Udayamurthy. Psychologists say our thought is create our reality. நம் எண்ணங்களே நம்மை உருவாக்குகின்றன. நம் அனைவரும் வெற்றி பெற பிறந்தவர்கள். வெற்றி பெற தேவை நேர்மறை எண்ணங்கள், உயர்ந்த லட்சியமும் அதை அடைய முடியும் என்ற உறுதியான எண்ணங்களும் இருந்தால் வானம் நம் வசப்படும் என்று உறுதிப்பட கூறுகிறார் நம்பிக்கை நாயகன் டாக்டர் MS Udayamoorthy. வெற்றி என்பது தற்செயலாக நிகழ்வது கிடையாது. உயர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அதற்கேற்ற செயல்பாடும் நம்மை சாதனையாளர்களாக உருவாக்கும் என்ற உன்னதமான கருத்துக்களை நம் மனதில் பதிய வைக்கும் எண்ணங்கள் என்ற புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசித்து பயன்பெற அன்புடன் வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo B. Mahidini of 7th standard of Christhuraja School. I own my own home library. I have 51 books in my home library. The book I like most in my home library is You Can Win by our Indian English author Shiv Khera. வெற்றி பெற துடிக்கும் ஒவ்வொருவரும் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் You Can Win. உள்ளத்தில் துணிவிருந்தால், எண்ணத்தில் தெளிவிருந்தால் நாம் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பது இப்புத்தகத்தின் மைய கருத்து. Successful people do not do different things, but they do things differently. வெற்றியாளர்கள் வேறுபட்ட செயல்களை செய்வதில்லை, செயல்களை வேறுபட்ட முறையில் செய்கிறார்கள் என்று கூறுகிறார் ஷிவ்கேரா. வெற்றி மனப்பான்மையுடன் தெளிவாக சிந்தித்து புதிய அணுகுமுறையுடன் துணிச்சலுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்று உறுதிபட கூறும் you can win என்ற புத்தகத்தை அனைவரும் வாங்கி படித்து பயன்பெற வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo A. Libika and C of 7th standard of Christhuraja School. I own my own home library. I have 52 books in my home library. The book I like most in my home library is The Power of Our Subconscious Mind by the famous author Joseph Murphy. நம் ஒவ்வொருவரிடமும் இரண்டு வகையான மனங்கள் இருக்கின்றன. 1 conscious mind, 2 subconscious mind. இவை இரண்டில் சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது. நமது வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பதில் 95% சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் செயலாற்றுகிறது. நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டின் பங்கு வெறும் 5% மட்டுமே. நாம் சாதிக்க நினைக்கும் சாதனையை திட்டமிட்டு அதனை நம்மால் சாதிக்க முடியும் என்று முழுமையாய் நம்பி அதற்கான செயல்களை விருப்பத்துடன் செய்வதை நமது பழக்கமாக்கிக் கொண்டால் நமது சப்கான்ஷியஸ் மைண்ட் வானத்தையும் நம் வசமாக்கி தரும். எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று துடிப்புடையவர்கள் The Power of Our Subconscious Mind என்ற அற்புதமான புத்தகத்தை வாங்கி வாசித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo J. Priyanka of 8th standard of Christhuraja School. I own my own home library. I have 55 books in my home library. The book I like most in my home library is Wings of Fire by the mentor of students all over the world, Dr. APJ Abdul Kalam. தனது சுயசரிதையாகிய Wings of Fire, அதாவது அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம், எண்ணத்தில் துணிவிருந்தால், உள்ளத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் நம்மால் எதையும் சாதிக்க முடியும். நமது பள்ளியிலும் பள்ளி பாடத்துடன் நமக்கு கற்றுத்தரப்படும் பாடமும் இதுதான். நாம் ஏழையாக பிறப்பது நமது குற்றமல்ல, ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே வாழ்ந்து மடிவதுதான் மிகப்பெரிய குற்றம். ட்ரீம் பிக் என்ற இரண்டே வார்த்தைகளை நாம் தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் நமது கற்பனை உண்மை சாதனையாக மாறிவிடும். நாம் தூங்கும் போது வருவதல்ல கனவு, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு என கனவிற்கு புது விளக்கம் தருகிறார் Abdul Kalam. Wings of Fire என்ற புத்தகத்தை வாங்கி வாசிக்கும் அனைவரும் பெரிய அளவில் கனவு கண்டு அளப்பரிய சாதனைகள் புரிவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo R. Charmina of 8th standard of Christhuraja School. I own my own home library. I have 55 books in my home library. The book I like most in my home library is Silaiyum Nee Sirpiyum Nee by our Indian author Nagore Rumi. இந்த உலகத்திலேயே நமக்கு முதல் எதிரி யார் தெரியுமா? அது நாம் தான். நமக்கு முதல் நண்பன் யார் தெரியுமா? அதுவும் நாம் தான். ஆம், we should take responsibility for our life. நமது வாழ்க்கைக்கு நாம் தான் முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் என்றும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டிய பொன்னான வாசகம், I take responsibility for my life. I am the captain of my life. I am the master of my destiny. Happiness is my birthright. Let us all come out of our comfort zone and take responsibility for our life. நமது வாழ்க்கை Let us all come out of our comfort zone and take responsibility for our life என்ற உத்வேகத்தை நமக்கு தரும் சிலையும் நீ சிற்பியும் நீ என்ற புத்தகத்தை வாங்கி அனைவரும் வாசித்து நம்மை நாமே செதுக்கி சிற்பமாக மாற்றும் சிற்பியாக திகழ்வோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo I. Divyavarsha of 8th standard of Christhuraja School. I own my own home library. I have 52 books in my home library. The book I like most in my home library is Think and Grow Rich by the immortal author Napoleon Hill. Whatever our mind can conceive and believe, we can achieve. This life challenging discovery of Napoleon Hill. நமது மனம் எந்த எண்ணத்தை சிந்தித்து அதை நம்புகிறதோ அதை நாம் நிச்சயமாய் சாதிக்க முடியும். Thinking is the language of our conscious mind. Believing is the language of our subconscious mind. சிந்திக்கும் திறன் கொண்ட புறமனதும் நம்பிக்கையுடன் செயல்படும் ஆழ்மனதும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் சரித்திரம் போற்றும் சாதனைகள் சாதிக்க முடியும். உலகம் முழுவதும் பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் விற்பனையாகி கோடிக்கணக்கான மனிதர்களை சாதனையாளர்களாக மாற்றியுள்ள திங்க் அண்ட் க்ரோ ரிச் என்ற புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசித்து வானத்தை வசப்படுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I am incredible legacy creator Leo K. Alfina, Secretary of Readers Club of Christhuraja School.
I hope all of you have enjoying the sharing of the members of our Readers Club. அவர்கள் பயன்பெற்றதாக கூறிய அனைத்து நூல்களும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள குழந்தைகள் அவற்றை வாசித்து வாழ்க்கையில் உயர் நிலையை அடைய வேண்டும். நாம் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது நமது ஆன்மாவும் புத்தக ஆசிரியரின் ஆன்மாவும் ஒருங்கிணைந்து விடும். உதாரணமாக நான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை முழு ஆர்வத்துடன் படித்த பொழுது அப்துல் கலாம் அவர்களின் ஆன்மாவின் குரலை நான் உணர்ந்தேன். இன்றும் அப்துல் கலாம் எனது வழிகாட்டியாக இருந்து என்னை வழிநடத்தி வருகிறார். ஒரு மாம்பழத்தை காட்டி இது சுவையாக இருக்கும் என்று பிறர் கூறுவதை கேட்பதை விட அந்த மாம்பழத்தை நாமே ருசித்து பார்த்தால்தான் அதன் முழு சுவையை நம்மால் உணர முடியும். எனது தோழிகள் கூறிய அனைத்து புத்தகங்களை நீங்களும் வாங்கி வாசித்து பாருங்கள். புத்தகங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். புத்தகங்களை நேசிப்போம், சுவாசிப்போம், வாசிப்போம், வாழ்க்கையில் உயர்வோம். மிக்க நன்றி.